மீன் வளர்ப்புக்கு வந்து நாங்கள் செயல்பட போகும்போது முதல் முதல்ல சக்ஸஸ் பண்ணி கொடுத்து வடகடலில் இந்த ராமநாதபுரம் மாவட்டத்தில் மண்டாவாருக்குள்ள முனைக்காடு கிராமம் தான்.
வருஷத்துக்கு ஒரு கூண்டுக்கு வந்து நம்ம எல்லா செலவும் போயிட்டாவே ஒரு 4 லட்ச ரூபா 3 லட்ச ரூபா கிட்ட நிற்கும்.
இந்த தொழில் மீனவருக்கு மிகப்பெரிய ஒரு மாற்று தொழிலும் நல்ல வாழ்வாதாரம் தொழிலாகவும் இருக்குது.
ராமநாதபுரம் மாவட்டத்தில் மீன்வரத்து இல்லாமல் நஷ்டத்துடன் மீன்பிடி தொழில் செல்லும் நிலையில் மீனவர்களுக்கான மாற்றுத் தொழிலாக கூண்டு மீன் வளர்ப்பு உள்ளது. மத்திய அரசு திட்டத்தின் கீழ் மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறையின் சார்பில் மீனவர்கள் வாழும் கடற்கரை கிராமங்களிலேயே மிதவை கூண்டுகள் அமைத்து மீன் வளர்க்க ஆண்களுக்கு 40% மானியமும் பெண்களுக்கு 60% மானியத்தில் கூண்டு, மீன்கள் மற்றும் உணவுகள் வழங்கப்படுகிறது. இதன் மூலம் பயனடையும் வகையில் மண்டபம் முகாம் முனைக்காடு பகுதியில் கடந்த 15 வருடங்களாக கடல் பாசி வளர்ப்பில் ஈடுபட்ட அஜ்மல் கான் என்ற மீனவர் கூண்டு மீன் வளர்ப்பிலும் ஈடுபட்டு வருகிறார். இவரை பார்த்து அப்பகுதியில் பலரும் இந்த முயற்சியில் ஈடுபட தொடங்கியுள்ளனர்.
தமிழ்நாடு ஏடி ஃபிஷரிஸில் வந்து மண்டாவம் சார்பில் வந்து எங்களுக்கு ஆண்களுக்கு வந்து 2 கூண்டு, பெண்களுக்கு 2 கூண்டு. பெண்களுக்கு வந்து 60% மானியமும் ஆம்பளுக்கு வந்து 40% மானியமும் கொடுக்குறாங்க. இந்த கூண்டு மீன் வளர்ப்பு என்னென்னா முதல்ல வந்து 10 சென்டிமீட்டர் 12 சென்டிமீட்டர் தான் கொடுப்பாங்க மீன். அதை வந்து நாங்கள் கரெக்டாக 9 மாதம் 10 மாதம் வளர்க்கணும். அதை மீன் குஞ்சில் இருந்து அந்த மீன் வாய்க்கு தக்கன அந்த மீன் இறைய வந்து மெல்லிசாகவும் மீன் வளர வளர கொஞ்சம் இந்த தடிப்பாக வெட்டி 10 மாதம் வந்து கடுமையாக வந்து பராமரிப்பு பண்ணணும். பராமரிப்பு பண்ணலாம் இந்த மீன் தொழிலில் வந்து நம்ம லாபத்தை கொண்டு வர முடியும். அதே போல் வந்து இந்த காற்று கடல் புயல்லாம் வரும்போது ரொம்ப எங்களுக்கு வந்து சிரமமாக தான் இருக்குது. அதே மாதிரி சிரமப்பட்டு தான் இந்த மீன் வளர்ப்புலேருந்து நாங்கள் வந்து கொண்டு வந்துட்டுருக்கோம். நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 10-12 வருஷமாக நாங்கள் வந்து மீன் வளர்த்துக்கிட்டு இருக்கிறோம். காலையில் வந்து ஒரு 10 மணிக்குள்ளே இறை போட்டுருவோம். அப்புறம் திருப்பி வந்து சாயந்தரம் ஒரு 4 மணிலேருந்து மறுபடியும் ஒரு 2 நேரம் இறை கொடுக்கணும். மீன் வந்து இப்போ கோபியா, சீபாக்ஸு, சிங்கி மூணுமா வளர்ப்போம். இப்போ வந்து கோபியா கிடைக்காதனால நாங்கள் வந்து எல்லாமே சீபாக்ஸு தான் வாங்கி போட்டிருக்கோம். அது விற்பனை வந்து ஒரு கிலோக்கு மேலே இருந்தால் 450 ரூபாயில வரையும் விற்பனை பண்ணலாம். மீன் விற்பனைக்கெலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதெல்லாம் ஒன்றும் வியாபாரியை வந்து மீன் இருக்குதுன்னா வந்துடுவாங்க. குஞ்சு மீனில் வந்து அதை ஒரு 3 மாதத்துக்கு வந்து கடுமையாக போராடணும். 3 மாதத்துக்கு வந்து மாலை மாற்றிக்கிட்டு இருக்கணும். மீன் ஏதாச்சும் இறப்பு வந்துட்டால் நம்ம அருகில் இல்லை Cmfriயில் கொண்டு போய் அந்த மீனை ஆராய்ச்சி கொடுத்தா அவங்க வந்து இந்த மீனில் இந்தந்த குறை இருக்குன்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே மெடிசன் கொடுப்பாங்க. அதை வந்து பயன்படுத்தி அந்த மீனை இறப்புல இருந்து அதை காப்பாற்றணும். கிடைக்கும். வருஷத்துக்கு ஒரு கூண்டுக்கு வந்து நம்ம எல்லா செலவும் போயிட்டாவே ஒரு 4 லட்ச ரூபா 3 லட்ச ரூபா கிட்ட நிற்கும். நல்லா கடுமை கரெக்டாக கொண்டுகிட்டு போனால் நம்ம ஏனாலாம் பண்ணமாக்க அவ்வளோதான், காலி பண்ணி விட்ருவோம்.
இது வடகிழக்கு பருவமழை காலத்தில் வந்து அளவுக்கு அதிகமான காற்றுகள் வந்து வீச போகும்போது, அலைகள் அதிகம் வரப்போகும்போது இந்த மீன் கூண்டுகள் வளர்ப்பில் வந்து கொஞ்சம் பாதிப்பு வரும். அந்த உள்ள நெட்டுகளை இன்னர் நெட்டில் உள்ள மீன்கள் வந்து கொஞ்சம் அடிபடுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அது இந்த காற்றுனால் நிறைய பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு தெரிஞ்சுன்னா நாங்கள் கடலுக்குள்ள வந்து ஆழத்தை பொருட்படுத்தாமல் அதிகமான குளிராக இருக்கும். அப்போது நாங்கள் என்ன செய்வோம்னா கூண்டு மீன்கள் வந்து பராமரிப்பு உள்ளவங்க வந்து இறங்கி போய் பார்ப்போம். பார்க்க போகும்போது 1-2 மீன்கள் வந்து அடிபட்டிருக்கு, இந்த செவுள் உடலெல்லாம் அடிபட்டிருக்கும். அந்த மாதிரி சமயத்தில் என்ன செய்வோம்னா நாங்கள் மீனை காப்பாற்றுறதுக்காக இருந்தால் அந்த நேரம் வந்து மத்திய கடல் மீன் ஆராய்ச்சி Cmfri இருக்குல்ல, அவங்கள்ட்ட கொண்டு கொடுப்போம். அவங்க என்ன ஸ்டேஜில் இருக்குது, இந்த இடத்துல வந்து மீனை இப்போ போடலாமா இல்லை இதுக்கு மேலே கொண்டு போகலாமா அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு தேவையான இந்த புரோட்டீன் விட்டமின்ஸ் உள்ள டேப்லெட்ஸ் எல்லாம் சிறப்பெல்லாம் கொடுப்பாங்க. அதே நாங்கள் சேர்ந்து கலத்து அந்த மீனை வந்து முடிஞ்ச அளவுக்கு நிறைய காப்பாற்ற வைப்போம். 100%.
ஒரு திருப்பு தான் இந்த மானியம் கொடுக்குறாங்க. 40% 60% இந்த ஒரு திருப்பு தான் மானியம் கொடுக்குறாங்க. ஆனால் அது வந்து போதுமான அளவுக்கு இல்லை. ஏன்னா திருப்பி மறு வருஷம் பண்ணும்போது எங்களுக்கு வந்து மானியம் கொடுத்தாங்கனாக்க நல்லாயிருக்கு. ஏன்னா விவசாயத்துக்கு மானியம் கொடுக்குறாங்க, எல்லாம் இழப்பு கொடுக்குறாங்க. ரெண்டாவது மானியம் டீசல் வந்து விசைப்படகுக்கு நாட்டு படகுக்கு கொடுக்குறாங்க. இந்த மீன் கூண்டு மீனுக்கு அவங்க கொடுத்தாங்களாக்கு இந்த கூண்டு வளர்ப்பில் வந்து இன்னும் ரொம்ப பேரும் வருவாங்க. ரெண்டாவது வந்து கடலில் ரொம்ப மீன் வந்து வகை வந்து அழிஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. இந்த மாதிரி மானியம் கொடுக்கும்போது ரொம்ப ஒரு மீன் வளர்ப்பு வந்தால் நம்மளோட பயன்பாட்டுக்கு வந்து ரொம்ப தேவைப்படும் என்று நான்.